Welcome to KALAIYUGAM. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்மார்ட் கார்டில் உங்கள் ஸ்மார்ட் கார்டு டைப் வகையை, உங்கள் ஸ்மார்ட் கார்டு வகையை உங்கள் குடும்ப அட்டை வகையை எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாதாரண மக்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அரிசி வகை அட்டைன்னு இருக்கும். அந்த அரிசி வகை அட்டையில தான் கவர்மெண்ட் சம்மந்தமான எல்லா வகையான பயனையும் நம்ம அடைய முடியும். இப்போ வந்து அந்த அரிசி வகை அட்டை இருந்தால் தான் கவர்மெண்ட் அறி அறிவிக்கிற எல்லா வகையான சலுகைகளையும் நம்ம பெற முடியும். இதே வந்து சர்க்கரை அட்டைன்னு இருக்கும். அந்த சர்க்கரை அட்டைங்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் உள்ளவங்க மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்னொரு வகைன்னு பார்த்தீங்கன்னா பண்டக மாற்று அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அரசு சம்மந்தமான எந்த வித சலுகையும் அவங்களால பெற முடியாது. ஸோ அந்த வகையை எப்படி நம்ம மாற்றம் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு பா பார்த்தீங்கன்னா டிஎன்பிடிஎஸ் வெப்சைட்டில் போகணும். அதுக்கு வெப் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா W W W dot T N P D S dot G O V dot ஐஎன்கிற website மூ போகணும். இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளமாகும். இது வந்து தமிழ்நாடு இது வந்து கவர்மெண்ட்டோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய அஃபிஷியல் அட்ரஸ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பயனுள்ள இணைப்புகளுக்கு கீழே அட்டை தொடர்பான சேவை அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை மாற்றணும்னா உங்களுடைய ஆல்ரெடி இருக்கிற உங்கள் ரேஷன் கார்டுக்கு ஃபோன் நம்பர் பதிவாகிருக்கணும். அந்த ஃபோன் நம்பருடைய ஃபோன் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த ஃபோனுக்கு ஒரு ஏழு டிஜிட் நம்பர் போகும். அந்த ஏழு டிஜிட் நம்பர் வந்து அதில் டைப் பண்ணி பதிவு செய்யன்னு கொடுத்தீங்கன்னா இந்த ஃபோன் நம்பர் நான் கொடுத்து எப்படி உங்களுக்கு மெசேஜ் ஒன் டைம் பாஸ்வேர்டு ப வருது அப்படிங்கிற மெசேஜ் இதுக்கு முன்ன வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆல்ரெடி நான் ஃபோன் நம்பர் கொடுத்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால என்னோடய டீட்டெயில்ஸ் தான் காட்டுது, என்னோடய குடும்ப டீட்டெயில்ஸ் என்னென்னு காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா சேவையை தேர்வு செய்யவும். இதில் பார்த்தீங்கன்னா அட்டை வகை மாற்றம் அப்படின்னு காட்டும். இந்த அட்டை வகை மாற்றம் சூஸ் பண்ணோன்னுமே ஆல்ரெடி இந்த குடும்ப இப்போ நீங்கள் கொடுத்த குடும்பம் எந்த அட்டை வகை அப்படிங்கிறத காட்டும். இந்த தற்போதைய அட்டை வகை இது வந்து rice card அரிசி அட்டை அப்படிங்கிறது காட்டும். இப்போ வந்து நீங்கள் இதை இதில் வந்து சர்க்கரை அட்டை இல்லைன்னா ப பண்டக மாற்று அரிசி அட்டைன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த புதிய அட்டை வகையை தேர்ந்தெடுத்துட்டு இதில் வந்து இப்போ வந்து நீங்கள் ரைஸ் கார்டுன்னு இருக்கிறதுனால இதில் வந்து பண்டகமில்லா அட்டை சாரி பண்டகமில்லா அட்டைங்கிற ஆப்ஷன் காட்டும். இல்லை sugar card அட்டைங்கிற நீங்கள் சேஞ்ச் பண்ணால் நீங்கள் எந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து rice card அப்படி இங்கே சாரி இங்கே வந்து நீங்கள் சுகர் கார்டுன்னு இருந்துச்சுன்னா சர்க்கரை அட்டைன்னு இருந்துச்சுன்னா இந்த இடத்துல ரைஸ் கார்டுன்னு வரும். நீங்கள் ரைஸ் கார்டை மாற்றி இந்த இடத்துல உறுதிப்படுத்துதல் அப்படிங்கிற இடத்துல செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த பதிவு செய்யுங்கிறது வந்து ஆப்ஷன் காட்டும், விசிபிள் ஆகும். இந்த பதிவு செய்யணும்னு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு குறிப்பு எண் வரும். இந்த குறிப்பு எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் இருக்கும். இந்த இந்த மெத்தட் வந்து உங்கள் நீங்கள் பதிவு செய்யப்பட்ட ஃபோனுக்கும் வரும், அந்த மொபைலுக்கும் தான். அந்த நம்பரை வச்சு உங்களோட அட்டை வகை மாற்றம் ஆயிடுச்சா, இப்போ எந்த நிலைமையில் இருக்குது அப்படிங்கிற ஸ்டேட்டஸை வந்து இந்த வெப்சைட்டில் உள்ள அட்டை தொடர்பான சேவையின் நிலையை அறியங்கிற ஆப்ஷன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் இதில் அட்டை தொடர்பான சேவை நிலையும் கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பு எண் காட்டும். உங்களுக்கு அந்த ஃபோனுக்கு மெசேஜ் வந்த குறிப்பு எண், அப்படி இல்லைன்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சிருந்த அந்த குறிப்பு எண்ணை இதில் டைப் பண்ணி பதிவு செய்ய அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து நீங்கள் மாற்றம் செய்த நிலை என்ன அப்படி இந்த அட்டையோட நிலை என்னங்கிற டீட்டெயில்ஸ் காட்டும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய KALAIYUGAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.